கும்ப ராசிக்குண்டான குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கும்ப ராசிக்கு ராசி அதிபதியும் பத்தாம் அதிபதியுமான குரு பகவான் நான்காம் வீட்டுக்கு வருகிறார். அப்ப நாலில் குரு வந்தால் ராசி அதிபதியே நாலாக்கு வர்றார், பத்து கூடையவருமே நாலுக்கு வருகிறார். அப்போ வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட மனசு ரொம்ப குழப்பமாகிறது, பிரச்சனைகள் கொடுத்தாலும் கூட ஒரு வழியில இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு காயத்திற்கு மருந்தாக செயல்படுவார் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை. அதே போல பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழிலையும் சொல்றதுனால தொழில் வளர்ச்சி, தொழில லாபங்கள், ஒரு தொழில் ஒரு மாற்றங்கள், தொழில நல்ல அறிவுகளை கொடுப்பது, இப்படி எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானமாக இருக்கிறதுனால உங்க கர்மாவை கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் நிச்சயமாக இந்த வருடம் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல எங்க உங்களுக்கு கிரகங்கள் இருந்தாலும் நிச்சயமாக நான் சொல்வது நடக்கும். முதல்ல குரு. இந்த குருவை குரு பார்த்தால் பணம், நகை, தங்கம், வெள்ளி, குழந்தை இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு பெயர், புகழ், மதிப்போட ஒரு கௌரவமா வாழக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்து அடுத்து இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய். இந்த செவ்வாயை குரு தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்தால் நிச்சயமாக பண வரவு, பொருளாதார வளர்ச்சி, பேச்சுக்கு மரியாதை கொடுப்பது இதெல்லாம் நடந்தே தீரும். அதே போல ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உயர்கல்வி, உயர்கல்வி சார்ந்த அறிவுகள், அது சார்ந்த விஷயங்கள் நடைபெறுவது, அதே போல கோவில் கட்டுமான பணிக்கு உதவுவது, பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது, தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பது, இப்படிங்கிற நல்ல செய்திகள் எல்லாமே நிச்சயமாக வந்தே தீரும். ஏன்னா குரு செவ்வாயை பார்த்தா பொதுவா நம்ம சொல்லக்கூடியது என்னன்னா குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். குரு மங்களம் யோகம் இருந்தா வீடு கட்டுறது, அதே போல வண்டி வாகனங்கள் வாங்குறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு ப்ரொமோஷன் கிடைப்பது, ஒரு இடத்துல இருந்து ஒரு இடமாற்றம், உயர் பதவிகள் கிடைப்பது, இதையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க சுக்கிரன். இந்த சுக்கிரன் யார் உங்களுக்கு? மூணு மற்றும் எட்டாம் அதிபதி. இந்த மூணு மற்றும் எட்டாம் அதிபதியான சுக்கிரனை குரு பார்த்து விட்டால் முயற்சிகள் கை கூடுவது, சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது, திடீர் பணவரவு, உழைப்பில்லாம வரக்கூடிய பணம், ஷேர் மார்க்கெட், லாட்டரி போன்ற யோகங்கள் கிடைப்பது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். உயில் சொத்து கிடைப்பது, இதெல்லாமே பிளாக் மணி, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா வர்றதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. பொதுவா குரு சுக்கிரனை பார்த்தாலே தெய்வ கடாட்சம், தெய்வம் உங்க கூட வாசம் பண்ணுவது, லட்சுமி கடாட்சங்கள் ஏற்படுத்தி கொடுப்பது, அதே போல குரு சுக்கிரனை பார்த்தால் வெள்ளி நகைகள் சேருவது, இதெல்லாமே உண்டு. அடுத்தது பாருங்க புதன். இந்த புதன் யார் உங்களுக்கு? நாலு மற்றும் ஏழாம் அதிபதி. இந்த புதனை குரு பார்த்தால் நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில வீடு மனைகளை கொடுத்தாலும் திருமண வரனை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஏழரை சனியில திருமணம் நடக்கிறது மட்டும் கொஞ்சம் அந்த குடும்பத்தை மட்டும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கோங்க, ஒரு முறைக்கு பல முறை அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஆனா இருப்பினும் உங்களுக்கு இந்த புதனை குரு பார்த்தால் நல்ல குடும்பமா அமைஞ்சு வர்றது. அதே போல பாருங்க, இங்க ரொம்ப வருஷமா திருமணமே நடக்காம இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கனாலும் கூட திருமணம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே உண்டு. பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, வியாபாரம் இதெல்லாம் எது பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சூரியன். இந்த சூரியனை குரு பார்த்தால் சிவராஜ யோகம் வேலை செய்யும். ஜாதகத்துல சிவராஜ யோகம் இருந்தாலும் வேலை செய்யும். அதே போல அப்படி இல்லைனாலும் இந்த ஒரு வருட காலங்கள் சூரியனை குரு பார்க்கின்ற காலகட்டங்கள்ல சிவராஜ யோகம் உங்களுக்கு வேலை செய்யும். சிவராஜ யோகம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவில் கட்டுறது, சிவன் கோவில் கட்டுவது, அல்லது கடைசிக்கு சிவன் கோயில் ஒரு அன்னதானம் பண்றது, அதே போல பெயர் புகழோட மதிப்போட வாழக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்படிங்கிறத சிவராஜ யோகம். ஆண் வாரிசு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதுவே உங்க ராசிக்கு ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக கடன், நோய் விலகுவது, அதே போல வேலையில ஏதாவது பிரச்சனை இருந்தா அது நிவர்த்தி ஆவது, ஒரு நல்ல போஸ்டிங் கிடைப்பது, அரசு தேர்வு எழுதுவது, அரசு அதிகாரிகள் மூலமாக உதவிகள் கிடைப்பது, கவர்மெண்ட் வேலை கிடைப்பது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல மருந்துகள், நல்ல மருத்துவம் கிடைக்கிறது, கேஸ் உங்க பக்கம் இருந்ததுன்னா அது உங்களுக்கு சாதகமாகிறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். பொதுவாக அடுத்தது சனி பகவான். சனி பகவான் யாரு? உங்க ராசிக்கு பதினொன்னு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி. அப்ப குரு அதை தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு குரு சனி தொடர்பு அப்படிங்கறது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஏகதேசமா பிரம்மகத்தி தோஷம் சொல்லுவோம். பிராமணரை கொன்றது, குழந்தைகளை அபார்ஷன் பண்ணுனது, குழந்தைகளை வதைத்தது, இப்படின்னு நிறைய விதிகள் இருக்கு. அப்படி உங்க ஜாதகத்துல இருந்தால் இந்த காலகட்டங்களில் நீங்க செய்யக்கூடிய இந்த பிரம்மகத்தி தோஷத்துக்கு உண்டான நிவர்த்தி அப்படிங்கிறது அது கிடைக்கும். தோஷம் விலகி யோகம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது இந்த சனி யார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா பதினொன்னு பதி பன்னிரெண்டாம் அதிபதி. லாபம் விரயம் ஈக்குவலா இருக்கும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. அதீத லாபங்களும் உண்டு, அதீத விரயங்களும் உண்டு. கோவில் கட்டு கட்டுறது, கோவிலுக்கு உதவி செய்வது, அதே போல நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேறுறது, பெரிய லாபங்கள் கிடைப்பது, அதே போல மருத்துவ செலவுகளும் கொஞ்சம் இருப்பது, அல்லது கோவிலுக்கு ஏதாவது செலவு செய்யறது, தீர்த்த யாத்திரை போறது, நிம்மதியான தூக்கம் கிடைப்பது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். இதெல்லாமே ஜாதகத்துல தசாபுத்தின்னு ஒண்ணு இருக்கு. அதை நம்ம வச்சு பார்க்கும்பொழுது கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் நூத்துக்கு இருநூறு சதவீதம் கூட பலிப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகளே சரணம்.